நீங்கள் வந்து அங்கேயே கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அது நாங்கள்
சாரோட காண்டாக்ட் எங்களுக்கு கிடச்சிது. அண்ட் தமிழ்நாடு டீச்சர்ஸ் ஃபோரம் அவங்கக்கிட்ட நாங்கள் டைஅப் வச்சுட்டு இப்போ இது ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறோம். அண்ட் இதில் வந்து இன்றைக்கி மட்டுமே பார்த்தா 50 கேண்டிடேட்ஸ் அட்டன் பண்ணாங்க. 50 கேண்டிடேட்ஸில் அரௌண்ட் நாங்கள் ஒரு 12 சூஸ் பண்ணோம். ரொம்ப நல்ல எக்ஸ்போஷர், ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கிடச்சிது. அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி, அவங்க ரிசீவ் பண்ண விதம் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக, சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Thank you so much. இந்த சர்வீஸ் கண்டினியூ பண்ணுங்கள் சார். என்னோட பேர் சத்யா. I'm from Big Temple International School.
Teachers பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல முயற்சி. தமிழ்நாடு, நான் வந்து ஸ்ரீனிவாசா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒரத்தநாடுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் ஆக்சுவலாக. ஸோ இங்கே வந்து நான் சாருக்கு முதல்ல thanks சொல்லணும் தமிழ்நாடு டீச்சர்ஸ் ஃபாரத்துக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டீச்சர்ஸ் எல்லாருமே ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்க்கும் there is requirement. So அதை வந்து ஒரு ஃபாரமாக ஒரு இடத்துல காமனாக இவங்க அரேஞ்ச் பண்ணது ஒரு நல்ல முயற்சி. ஆக்சுவலாக எங்களுக்கு இங்கே தஞ்சாவூரில் நல்ல ரெஸ்பான்ஸ், டீச்சர்ஸ் நிறைய கேண்டிடேட்ஸ் வந்திருக்காங்க. நிச்சயமாக அதில் எங்களுக்கு தேவையான ஒரு கேண்டிடேட் சஃபிஷியண்ட்டாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஓகேங்களா? Thank you.
Tamil Nadu private teachers forum கடந்த 7 வருடங்களாக எல்லா மாநிலங்களுக்கும் ப்ரைவேட் டீச்சர்ஸுக்கான வேலைவாய்ப்பு முகாம் வந்து சிறந்த முறையில் நாங்கள் நடத்திட்டு வரோம். அதனால் தொடர்ந்து வந்து வரக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து தொடர்ந்து எங்களுக்கு வந்து ஆறுதலும் எங்களுக்கு வந்து சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கிறோம். Thank you.
உங்கள் பேர்?
என் பேர் இயேசுராஜுங்க.
So good afternoon sir. இன்றைக்கி இந்த பிஷப் சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஆல்மோஸ்ட் ஒரு 20 ஸ்கூல் வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க. லாரன்ஸ் சார் வந்து இந்த ஃபோரம் மூலியமாக எல்லா டீச்சர்ஸ், ஃப்ரெஷர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு வந்து நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஆல்மோஸ்ட் இப்போ வரைக்கும் ஒரு 300 ஸ்டாஃப் மெம்பர்ஸ் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு போயிருக்காங்க. நிறைய பேர் ஜாபோடையும் போயிருக்கிறாங்க. நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்லேயும் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தஞ்சாவூரில் எனக்கு தெரிஞ்சு இந்த பிஷப் ஸ்கூலில் நடந்தது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகிருக்கு. த்ரூ பிஷப் ஸ்கூல் டீச்சர்ஸு எங்கே பார்த்தாலும் ஃப்ளெக்ஸும் இருக்குங்க. நல்ல ஒரு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து பாஸ் ஆகி நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. அப் டு 4:30 வரைக்கும் இது போயிட்டுருக்கும். எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. எல்லோரும் வந்து கண்டிப்பாக ஜாபோட போகணுன்னு நான் வேண்டிக்கிறேன்.